உறவுகளுக்கு வணக்கம். சாய் ரிஷி சித்தா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நாம் இன்று காணவிருக்கும் தலைப்பு சிறுநீரகத்தை பலப்படுத்த உதவும் ஐந்து இந்திய சமையல் வகைகள். சிறுநீரக செயலிழப்பு உள்ள நபர்கள் பெரும்பாலும் சிறுநீரக நட்பு உணவை பின்பற்ற வேண்டும். இது அவர்களின் நிலையை நிர்வகிக்க உதவுகிறது. இது பொதுவாக சோடியம், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற சில ஊட்டச்சத்துக்களின் உட்கொள்ளலை கட்டுப்படுத்துகிறது. சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகளின் உணவுக் கட்டுப்பாடுகளுக்கு ஏற்றவாறு மாற்றியமைக்கக்கூடிய ஐந்து இந்திய சமையல் வகைகள் இங்கே. ஒன்று காய்கறி கிச்சடி, அரிசி மற்றும் பருப்பு கஞ்சி. தேவையான பொருட்கள்: அரிசி குறைந்த பாஸ்பரஸ் உள்ளடக்கத்திற்கு பழுப்பு அரிசியை விட வெள்ளை அரிசியை தேர்வு செய்யவும். மஞ்சள் மூங் பருப்பு, பருப்பு புரதத்தின் நல்ல மூலமாகும். காய்கறிகள் கேரட், பட்டாணி மற்றும் பச்சை பீன்ஸ் பொதுவாக சிறுநீரக நட்பு. மசாலா பொருட்கள் சீரகம், கொத்தமல்லி, மஞ்சள் ஆகியவை சோடியம் அதிகமாக இல்லாமல் சுவை சேர்க்கும். சமையல் குறிப்புகள்: உப்பின் அளவை கட்டுப்படுத்தவும், மசாலா மற்றும் மூலிகைகள் பயன்படுத்தவும். காய்கறிகள் சிறுநீரகத்திற்கு ஏற்றதாக இருப்பதை உறுதி செய்து சிறிய துண்டுகளாக வெட்டவும். எளிதில் செரிமானம் ஆகா அரிசி மற்றும் பருப்பை நன்கு சமைக்கவும். இரண்டு வெள்ளரிக்காய் ரைதா. தேவையான பொருட்கள்: குறைந்த கொழுப்புள்ள தயிர், புரதத்தின் நல்ல ஆதாரம், வெள்ளரிக்காய், தோல் நீக்கி துருவியது, புதினா மற்றும் கொத்தமல்லி, சுவைக்காக நறுக்கியது, சீரகப்பொடி, தாளிக்க பயன்படுத்தவும். சமையல் குறிப்புகள்: குறைந்த பாஸ்பரஸ் தயிரை தேர்வு செய்யவும், உப்பின் அளவை குறைந்தபட்சமாக வைத்திருங்கள், கூடுதல் சுவைக்காக புதிய மூலிகைகள் சேர்க்கவும். மூன்று சப்பாத்தி பாட்டில் சுண்டைக்காய் சப்ஜி. தேவையான பொருட்கள்: சப்பாத்திக்கு முழு கோதுமை மாவு, சுரைக்காய் தோல் நீக்கி துண்டுகளாக்கப்பட்டது, சப்ஜிக்கு தக்காளி, வெங்காயம், இஞ்சி, மசாலா, சீரகம், கொத்தமல்லி மற்றும் மஞ்சள். சமையல் குறிப்புகள்: சப்பாத்திக்கு முழு கோதுமை மாவை பயன்படுத்தவும், சப்ஜியை குறைந்தபட்ச எண்ணெய் மற்றும் உப்பு சேர்த்து சமைக்கவும், சுரைக்காய் போன்ற குறைந்த பொட்டாசியம் உள்ள காய்கறிகளை தேர்ந்தெடுக்கவும். நான்கு தோக்லா. தேவையான பொருட்கள்: பெசன், கடலை மாவு புரதத்தின் நல்ல ஆதாரம், தயிர், குறைந்த கொழுப்பு மற்றும் குறைந்த பொட்டாசியம், சமையல் சோடா, தாளிக்க கடுகு, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய். சமையல் குறிப்புகள்: குறைந்த கொழுப்புள்ள தயிர் பயன்படுத்தவும், மாவில் உப்பு பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தவும், டோக்லாவை வறுப்பதற்கு பதிலாக ஆவியில் வேக வைக்கவும்.
ஐந்து பழ சாட். தேவையான பொருட்கள்: பழங்கள், ஆப்பிள், பேரிக்காய் மற்றும் பெர்ரி போன்ற குறைந்த பொட்டாசியம் பழங்களை தேர்ந்தெடுக்கவும். தாளிக்க சாட் மசாலா, எலுமிச்சை சாறு. சமையல் குறிப்புகள்: பழங்களை சிறிய, கடி அளவு துண்டுகளாக நறுக்கவும். அதிகப்படியான உப்புக்கு பதிலாக சாட் மசாலாவை சுவைக்காக பயன்படுத்தவும். புதிதாக பிழிந்த எலுமிச்சை சாறு சுவை சேர்க்கலாம். சிறுநீரக செயலிழந்த நபர்கள் தங்கள் குறிப்பிட்ட தேவைகளுக்கு ஏற்ப தங்கள் உணவை வடிவமைக்க ஒரு சுகாதார நிபுணர் அல்லது பதிவு செய்யப்பட்ட உணவியல் நிபுணருடன் நெருக்கமாக பணியாற்றுவது முக்கியம். சிறுநீரக நோயின் தனிநபரின் நிலை மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தின் அடிப்படையில் உணவுக் கட்டுப்பாடுகள் மாறுபடலாம். உணவில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களைச் செய்வதற்கு முன் எப்போதும் ஒரு சுகாதார நிபுணருடன் கலந்தாலோசிக்கவும்.
Thank you for watching. For more videos, like, comment and subscribe to our YouTube channel and press the bell icon for instant updates.